வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சேனலில் பிஎம்எஸ் பற்றி சில பதிவுகள் உண்டு. பெண்களோட கைனகாலஜிக்கல் ப்ராப்ளம் பற்றி சில பதிவுகள் உண்டு. மாதவிடாய் நிற்கும் காலங்களில் இருக்கக்கூடிய இந்த மெனோபாஸ் பற்றி சில பதிவுகள் உண்டு. இப்போ ஒரு எளிமையான பதிவு வலைதளங்களில் படித்தது உங்களுக்கு. அதாவது மாதவிடாய் டென்ஷன், அதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு திடீரென்று சில நாட்களாக காரணம் இல்லாமல் எரிந்து விழுவது, வயிற்றில் வலி, தலைவலி, கோபப்படுவது, டிப்ரெஷன், டென்ஷன் இவை அனைத்துக்கும் மாதவிடாய் முன்பு அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளின் பிரதிபலிப்பு. ஹார்மோனின் வேலைகள் தான். ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம், அதாவது மாதவிடாயின் சில நாட்களுக்கு முன்பு ஏற்படும் சில அசௌகரியங்கள், அதற்கு பின்பு இருக்கும் மருத்துவ காரணங்கள், அதற்கான தீர்வுகள் பற்றி இப்போ ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். சினமுட்டையை உற்பத்தி செய்கிற ஒவ்வொரு பெண்ணும் மாதவிடாய்க்கு முன்பு சில மாற்றங்களை அனுபவிக்கிறாள். மார்பக வலி, வீக்கம், தலைவலி, மனச்சோர்வு, தசைப்பிடிப்பு, எரிச்சல் போன்ற அறிகுறிகள் மாதவிடாய்க்கு முன்பு இருக்கும். இதனை மருத்துவ உலகம் ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம்னு ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அதிக சதவீத பெண்கள் உடலால் மட்டுமின்றி மனதளவில் பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் தொடர்ந்து சில நாட்கள் அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்படுகிறது. முன்பெல்லாம் இதை சகித்து கொண்டு இயல்பு வாழ்க்கையை தொடர வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் இன்றைய மருத்துவத்தில் அதற்கு தேவையான மருந்துகள் வந்தாகிவிட்டது. மாதவிடாய்க்கு முந்தைய நாட்களில் அவதிகள் காரணமாக பெண்கள் தங்கள் வேலையைக்கோ குடும்ப உறுப்பினர்கள் உறவுகளின் அவங்களோட தேவைக்கு இடையூறுகள் இல்லாமல் ஜாலியாகவும் சமாளித்து வாழலாம், நல்ல மருத்துவத்தை நாடலாம்னு சொல்கிறாங்க. மாதவிடாய் ஏற்படுவதற்கு முன்பு பெரும்பாலான பெண்கள் மார்பகங்களில் கனமான உணர்வு அல்லது மார்பக வலி இருப்பதை அனுபவித்திருப்பார்கள். இதற்கு அடிப்படையாக காரணம் ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகமாவது தான். செல் அணுக்களில் நீர் தேங்கலால் உடலில் வெயிட் போட்டு விட்டது போன்ற கனமான உணர்வு தோன்றுகிறது. தலைவலி சர்வசாதாரணமாக பலருக்கும் இருக்கும். இளம் பெண்களுக்கு ஒற்றை தலைவலிக்கு காரணமாக இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் தான். மேலும் பீரியட் சமயத்தில் சில நாட்களுக்கு முன்பு முகப்பருக்கள் வரத் தொடங்கும். ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் என்ட்ரோஜன் ஹார்மோன் அளவை மாற்றி முகப்பருக்களை பருக்க வைத்துவிடும். உடலில் ஏற்படும் இந்த பிரச்சனைகளின் பிரதிபலிப்பு உடல் சோர்வையும் மனப்பிரச்சனைகளையும் கொடுக்கும். காரணமில்லாமல் எரிந்து விழுதல், அமைதியின்மை, மனக்கவலை, திடீரென்று அழுதல் என்று ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தங்கள் உணர்ச்சிகளை மற்றவர்களிடம் பிரதிபலிப்பார்கள். வீட்டில் உள்ளவர்களும் கணவர்களும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு புரிந்து கொண்டு அன்பாக நடந்து கொள்வதே அவர்களுக்கு செய்யும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். பெண்களின் இந்த பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் அவர்களுடன் போட்டி போட்டுக்கொண்டு சண்டை போட்டால் அவர்களுடைய உடல்நலம் தேவையில்லாமல் பாதிக்கப்பட்டுவிடும். மாதவிலக்கு ஏற்படுவதற்கு ஓரிரு நாட்கள் முன்பு அடிவயிற்றிலும் பக்கவாட்டிலும் சற்று கனமான உணர்வு, சூடு தெரியும். இதை வைத்தே தீட்டு ஏற்பட இருக்கிறது என்பதை பெரும்பாலும் எல்லா பெண்களும் அறிந்திருப்பார்கள். இதற்கு காரணம் கருப்பையிலும் கருமுட்டையிலும் ஏற்படும் அதிக இரத்த ஓட்டம் தான். சிலருக்கு வயிற்றில் வலி படாய்ப்படுத்தும். திடீரென்று ஏற்படும் வயிற்று வலி சிலரை மயக்கமடைய கூட செய்துவிடும். வலியால் சுருண்டு படுத்து விடுவார்கள். நாக்கு வறண்டு போதல், வியர்வை, தலை சுற்றல் இது போன்ற பிரச்சனையும் இருக்கலாம். மாதவிலக்கு ஏற்பட்டவுடன் வலி படிப்படியாக குறையலாம். கையால் பிசைவது போன்றுள்ள வலி இருந்தால் அது கருப்பை அதிகமாக சுருங்கி வருவதால் தான் இருக்கும். கருப்பையின் உட்சுவர் சீராக சிதையாமல் தாறுமாறாக, அதாவது எண்டோமெட்ரியம்னு சொல்லுவாங்க, சிதைவதால் பலருக்கு வலியை ஏற்படுத்தலாம். தாங்க முடியாத வலி இருந்தால் மட்டுமே நம்ம ஒரு நல்ல மருத்துவத்தை நாட வேண்டும்னு சொல்கிறாங்க. ஒரு சில பெண்களுக்கு கருப்பையில் கட்டிகள், கருமுட்டை பையில் நீர்க்கட்டிகள் போன்றவை இருந்தால் கொஞ்சம் கவனம் செலுத்தி நல்ல மருத்துவ முறையின் உதவியை நாட வேண்டும். கருப்பையின் உட்சுவர் திசுக்கள் கருப்பையினுள் வளர்வதுண்டு. இதுபோல் சினை குழாய், சினை முட்டைப்பை, வயிற்றுப்பகுதி போன்ற பகுதிகள் வளர்ந்து எண்டோமெட்ரியோசிஸ் எனப்படும் தொந்தரவுகளுக்கு ஆளாகலாம். எண்டோமெட்ரியோசிஸ் தீவிரமடைந்து சிறுகுடலை பாதிக்கும் போதுதான் மாதவிடாயின் போது வாந்தி பேதி ஏற்படுகிறது. எனவே மாதவிடாயின் போது இது போன்ற தீவிர பிரச்சனைகள் இருந்தால் அதை தள்ளி போடக்கூடாது, நல்ல மருத்துவத்தை நாட வேண்டும். பொதுவாக தீட்டு கோளாறுகள் என்று நீங்கள் மருத்துவரை அணுகினால் அவர் ஹார்மோன் இன்பேலன்ஸ் என்று தான் குறிப்பிடுவார். இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் என்பது ஈஸ்ட்ரோஜன், புரோஸ்ட்ரோஜன் ஹார்மோன்களின் குறையினை குறிக்கிறது. இந்த ஹார்மோன்களின் செயல்பாட்டை மூளையின் அடிபாகத்தில் உள்ள பிட்யூட்டரி எனப்படும் சுரப்பி கட்டுப்படுத்துகிறது. அது மட்டுமில்லாமல் அந்த பிட்யூட்டரி சுரப்பியின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவது ஹைப்போதலமஸ் எனப்படும் மூளையின் ஒரு பகுதி. இந்த பகுதி உடலின் தேவையை அறிந்து அவ்வப்போது பிட்யூட்டரிக்கு கட்டளையிட்டு கட்டுப்படுத்தும். சாதாரணமாக ஏற்படும் மனபயம், அதிர்ச்சி போன்ற பிரச்சனைகள் மாதவிலக்கால் சற்று மாற்றங்களை ஏற்படுத்த காரணமாக இருப்பது இந்த ஹைப்போதலமஸ் என்னும் பகுதி தான். பொதுவாக தீட்டு கோளாறுகள் மருத்துவர் அளிக்கும் சில மருந்துகளையும் அந்த மருத்துவ முறையும் உற்று பார்த்தோம் என்றால் மாதவிடாய் ஏற்படவும் முட்டை நல்லா ஆரோக்கியமாக வெளிவர சினை பை, பிட்யூட்டரி, ஹைப்போதலமஸ் மற்றும் கருப்பை போன்றவற்றின் ஒத்துழைப்பை ஒன்றுக்கொன்று சீராக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் மருத்துவம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கும். மாதவிலக்கின் முன்பு ஏற்படக்கூடிய இந்த அறிகுறிகள் ஏற்படும் பிரச்சனைகளை உணவின் மூலமாகவும் தீர்த்து கொள்ளலாம். கொழுப்பு சத்துள்ள உணவுகள் அதிகப்படுத்தும் இந்த பிரச்சனைகள்லாம். அதனால் குறைவான கொழுப்பு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உப்பு அதிகம் சேர்த்து ஊறுகாய், நொறுக்கு தீனி வகைகளை இந்த நேரத்தில் பிஎம்எஸ் பீரியடில் ஒதுக்கி வைக்கணும். Ice cream, sweet, chocolate, chips போன்றவற்றை கொஞ்சம் குறைத்து கொள்வது இந்த பிஎம்எஸ்க்கு உகந்ததாக இருக்கும். மாதவிடாய் நாட்களுக்கு ஒரு வாரம் முன்பு 20 நிமிடம் வாக்கிங் என்ன ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டோம்னால் மன ரீதியான பாதிப்புகளை குறைத்து கொள்ளலாம். காபி, டீ போன்ற பானங்களை தவிர்ப்பதும் நல்லது. தினமும் ஒரு காஃபிக்கு மேலேயோ இல்லை டீக்கு மேலேயோ குடிக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் இந்த பிஎம்எஸ்ல அதிகமாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல உறக்கம், 7-8 மணி நேரம் நல்ல உறக்கம்ங்கிறது பிஎம்எஸ் பிரச்சனைகளை குறைத்து கொள்ள உதவும். விட்டமின் ஏ, டி இது நிறைந்த உணவுகள், குறிப்பாக பசலைக்கீரை, பால், பாலிலிருந்து தயாரிக்கப்பட்ட உணவுகள், இதெல்லாம் இந்த பிஎம்எஸ்க்கான ஏற்ற உணவுகள்னு சொல்லலாம். மார்பக வலி, களைப்பு போன்றவற்றிலிருந்து நிவாரணம் பெற விட்டமின் B6 உதவும். வாழைப்பழம், உருளை போன்றவற்றில் விட்டமின் B6 உள்ளதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். விட்டமின் B6 பற்றி நம்ம சேனலில் தனிப்பதிவுகள் கூட உண்டு. மன அழுத்தம் நீங்க விட்டமின் சி உள்ள ஆரஞ்சு, திராட்சை, எலுமிச்சை சேர்த்து கொள்ளுங்கள். இந்த உணவு பழக்கங்கள் மாதவிடாயின் ஒரு வாரத்துக்கு முன்பு இருந்து கடைபிடித்தால் கண்டிப்பாக பிஎம்எஸ்ஸிலிருந்து விடுபட உதவும். இந்த நேரத்தில் இந்த பிஎம்எஸ் டைமில், ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் இருக்கிற அந்த டைமில் குடும்பத்தாரின் சப்போர்ட் ஒவ்வொரு பெண்ணுக்கும் மிக முக்கியமானது. இதுதான் அவர்களின் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக அமையும். ஆண்கள் அனைவரும் பெண்களின் இந்த நிலையை உணர்ந்து அவர்களை அரவணைக்க வேண்டும் என்று இந்த பதிவு முடியுது. மிக உண்மையான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் பெண்களுக்கு தேவை ஒரு பேட்டிங். அதாவது ஓகே, இதெல்லாம் சும்மா கொஞ்ச நாள் தான் சரியாயிடும், கவலைப்படாத, நல்லா கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, இந்த வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் முடிஞ்ச பிறகு சரி பண்ணிக்கலாம் ன்னு சொல்லி ஒரு ஆறுதலான வார்த்தை இருந்தால் போதும் அவங்க ரெக்கவரி ஆகிறதுக்கு. வாழ்க வளமுடன்.